தூய்மை பணியாளர்களுக்கு இனிய கௌரவிப்பு. மேடவாக்கத்தில் மனிதநேய நிகழ்வு. சென்னை மேடவாக்கத்தில் தன்னலமற்ற சேவையால் நகரை சுத்தமாக வைத்திருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பில் சிறப்பு கௌரவிப்பு நடைபெற்றது. ஜல்லடையான்பேட்டையில் நடந்த இந்த நிகழ்வில் பொன்னாடை போர்த்தி நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டதுடன் அனைவருக்கும் பிரத்யேக மதிய உணவும் வழங்கப்பட்டது. மாமன்ற உறுப்பினர் லட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்ட இந்த நிகழ்வு சமூக நலனுக்காக உழைக்கும் தூய்மை பணியாளர்களை பாராட்டும் மனித நேயத்தின் சிறந்த உதாரணமாக அமைந்துள்ளது. செய்தியாளர் ரமேஷ்.
கைத்தட்டல் கண்டிப்பா கொடுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அந்த அரபு நாடு தூய்மை பணியாளர்களுக்குன்னு பேர் எப்படி வச்சிருக்காங்கன்னா பலதியான்னு வச்சிருக்காங்க. பலதியான்னு என்னன்னு தெரியுமா? இந்திய நாட்டுக்கு கொடுங்க, உங்க நாட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய
தூய்மையாளர்களை நாங்க ரெடி பண்ணி தரோம், நாங்களே பாத்துக்கிறோம்னு சொன்னாங்க அப்பவே.
அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. யாரு? பங்களாதேஷ்காரங்க. அப்பவும் பங்களாதேஷ்காரங்க தான் இந்த சுத்தம் பண்றவங்களா இருந்தாங்க, தூய்மை பணியாளர்களா இருந்தாங்க. அவங்க ஒரு கோரிக்கை வச்சாங்க அரசாங்கத்திட்ட. ஒரு
ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்றாங்க. அப்பெல்லாம் பார்க்க போறோம் எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். நான் அப்படியே காலரை தூக்கி விட்டு சொல்லுவேன், என் மக்கள் சூப்பர்ப்பா அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா அந்த தேவையில்லாத பொருட்கள்லாம் நீங்க எப்படி அந்த கையில எடுக்கிறீங்க, க்ளீன் பண்றீங்க, எவ்வளவு கஷ்டம்ன்றது எனக்கு ரொம்ப.
அடுத்தபடியாக அமீரன் அவர்கள் முகமது ராஜா. அடுத்ததாக தூய்மை துப்புரவு பணியாளர்களுக்கு கௌரவப்படுத்தும் வகையில் முகமது ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி முகமது அப்பாஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். தூய்மை துப்புரவு பணியாளர்களுக்கு அடுத்தபடியாக எஸ் கே ரகுமான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார். ஜெயலலிதாவுடைய சூப்பர்வைசர் ரவி அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறது.
உணவு கொடுக்க ரொம்ப அழைக்கிறோம். அடுத்தபடியாக தொழிலதிபரும் எஸ் கே ரகுமான் பிரியாணி கடை உரிமையாளர் S K S K Rahman அவர்கள் உணவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ரவுலத் ஜமாவுடைய தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணன் அமீர் அவர்கள் அண்ணன் அமீர் அவர்களை உணவு கொடுக்குமாறு ஏற்பாடு. அண்ணன் எஸ் கே ரகுமான் அவர்கள் அடுத்தபடியாக உணவு கொடுக்க எஸ் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக உணவு கொடுக்க முகமது ஜுமா பள்ளிவாசலுடைய மேடவாக்கம் ரகுமானியா ஜுமா பள்ளிவாசலுடைய தலைவர் ஆஜி உமர் அவர்கள் உணவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக உணவு கொடுக்க சமூக ஆர்வலர் விழாக உணவு கொடுக்கும் நிகழ்ச்சி முடியப்படுகிறது. கமால் உமரி அவர்கள். நிறைவு நிகழ்ச்சியாக மதிய உணவு இந்திய தவ்ஹீத் ஜமாத் காஞ்சி மாவட்டம் சார்பாக மேடவாக்கம் கிளை சார்பாக வழங்கப்படுகிறது. முதல் உணவை மாமன்ற உறுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.